குக்கு தமிழுக்கு வரவேற்கிறோம்.
குட்டி மானின் தைரிய பயணம்.
பசுமையான மரங்களால் சூழப்பட்ட அழகான ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் பல விலங்குகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. குரங்குகள் கிளையில் விளையாடவும், பறவைகள் சலசலப்புடன் பாடவும், யானைகள் ஆற்றோரம் நீராடவும் என்றெல்லாம் தினமும் மகிழ்ச்சி நிறைந்த சூழல். அந்த காட்டில்தான் ஒரு குட்டி மான் வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் மின்னி. மின்னி மிகவும் சுறுசுறுப்பானதும் ஆர்வமானதும். புதிய இடங்களை பார்ப்பதில் அதற்கு மிகுந்த விருப்பம். ஒரு நாள் காலையில் காற்று குளிராக வீசிக் கொண்டிருந்தது. மின்னி தன் அம்மாவுடன் புல்வெளியில் விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது அங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் விசித்திரமான ஒரு மலர் அது கண்களில் பட்டது. நீல நிறத்தில் ஒளிரும் ஒரு மலர். மின்னி இதுவரை பார்த்ததே இல்லை. இந்த மலர நெருக்கமா பார்க்கணும்னு இருக்கே என்று யோசித்த மின்னி சின்ன சின்ன துள்ளலுடன் மலரை கண்டுபிடிக்க ஓடிவிட்டது. மலரை கண்டுபிடிக்கும் வரை மின்னி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தது. பின்னால் வரும் வழியை கவனிக்காது போய்விட்டது. அது ஓடும் ஓட்டத்தில் மரங்களைக் கடந்து, புதர்களைக் கடந்து, சிறு கற்களையும் தாண்டி ஓடிக்கொண்டே இருந்தது. சில நிமிடங்களில் அது அந்த நீல மலரை கண்டுபிடித்தது. மின்னி மகிழ்ச்சியாக மலரை பார்த்து, வாவ், என்ன அழகா இருக்கு! சிறிது நேரம் அதை ரசித்தது. மின்னி அங்கே நின்றபடி திடீரென்று, அம்மா எங்கே? நான் எந்த வழியில் வந்தேன்? என்று முகத்தில் குழப்பம். மரங்களும் இலைகளும் எல்லாம் ஒன்று போல் தோன்றின. மின்னி வழி தவறிவிட்டது. மின்னியின் இதயம் கொஞ்சம் துடித்தது. இதுவரை அது அம்மாவை விட்டு இவ்வளவு தூரம் போய் பார்த்ததே இல்லை. ஆனால் அது அழவில்லை, அது பயப்படவும் இல்லை. அது சுற்றி பார்த்தது. காடு பெரியதுதான், ஆனா இங்க யாரும் எனக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க. நான் அமைதியா பாதை தேடணும் என்று தன் மனதை அமைதியாக்கியது. சிறிது நேரம் கழித்து அது மெதுவாக நடக்கத் தொடங்கியது. அந்த காட்டில் மின்னி சந்தித்த முதல் நண்பன் அணில், பெயர் சுள்ளி. ஐ மின்னி, ஏன் தனியா இருக்க என்று சுள்ளி கேட்டது. மின்னி உண்மையை சொன்னது. அப்போது சுள்ளி சிரித்தபடி, பயம் வேண்டாம், நீ தைரியமா நடந்தா பாதை கிடைக்கும் என்று ஒரு திசையை சொன்னது. மின்னி நன்றி சொல்லி அந்த திசையில் நடந்தது. அடுத்தது ஒரு வண்ணக்குருவி. ஒரு அழகான வண்ணக்குருவி பாடிக்கொண்டிருந்தது. வண்ணக்குருவியிடம், நான் வழி தவறிட்டேன், என் வீட்டை தேடிக்கிட்டு இருந்தேன் என்று சொன்னது. அப்போது வண்ணக்குருவி சொன்னது, நீ இப்ப வரும் பாதையில் தொடர்ந்து சீக்கிரம் நடந்தா ஒரு பெரிய மரம் வரும். அங்க இருந்து காடு பிரகாசமா தெரியும். அது தன் தைரியத்தை இன்னும் பெரிதாக உணர்ந்தது.
மின்னி நடக்கத் தொடங்கியது. சிறிது நேரம் கழித்து வானம் இருண்டது, மேகங்கள் கூடியது, மழை வந்தது. மின்னி கொஞ்சம் பதறியது. ஆனால் அது உடனே நினைத்தது, அம்மா எனக்கு சொல்லுவாங்க, மழை என்பது பயமில்லை, அது இயற்கையின் இசை. மின்னி ஒரு பெரிய மரத்தின் கீழ் நின்று மழையை பார்த்தது. மழை துள்ளி விழும்போது மின்னி காது ஒரு அழகான இசை போல தோன்றியது. அது பயப்படாமல் அமைதியாக காத்திருந்தது. மழை நின்றது, காடு ஒளிர்ந்தது. மழை முடிந்த பிறகு காடு இன்னும் அழகாக மின்னியது. அங்கிருந்து சூரிய ஒளி பாய்ந்து காட்டை பொன்னிறமாக மாற்றியது. மின்னிக்கு திடீரென்று தூரத்தில் ஒரு ஒலி கேட்டது. மின்னி, மின்னி என்று அது அம்மாவின் குரல். மின்னி துள்ளி குதித்து ஓடியது. அது தன் வழியை தானாகவே கண்டுபிடித்து விட்டது. அம்மா அதை கட்டிப்பிடித்து, குட்டி, நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன், உனக்கு பயம் இல்லையா என்று கேட்டாள். மின்னி பெருமையாக சொன்னது, கொஞ்சம் பயமா இருந்தது, ஆனா நான் எனக்கே சொன்னேன், நான் பயப்படக்கூடாது, நான் தைரியமா இருக்கணும், அதனால்தான் நான் வரும் வழியை கண்டுபிடித்தேன்.
அம்மா அவள் தலையில் கை போட்டு சிரித்தாள். அதுதான் உண்மையான துணிவு மின்னி.
அந்த நாள் முதல் மின்னி காட்டில் பயப்படாமல் நடக்கத் தொடங்கியது. புதிய இடங்களை பார்த்தாலும் அது அமைதியாக இருந்தது. அது எப்போதும் நினைத்தது, பயம் வருவது இயல்புதான், ஆனா தைரியம் இருந்தா அந்த பயம் மெதுவாக மறைந்து போய்விடும். நண்பர்களே, துணிவு இருந்தால் எந்த பயமும் மறைந்து போகும். பயப்படாமல் அமைதியாக யோசித்து நடந்தால் நாம் சந்திக்கும் சிக்கல்களுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியும். நன்றி. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.